இந்த ஸ்கேமில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு லாபம் வந்தாலும் நீங்கள் மாட்டிக்கிறது confirm. Welcome to I T Plus Info. நான் உங்கள் ஃபெர்னாஸ். நம்ம மக்கள் மத்தியில் இப்போ நடந்திருக்கிற ஒரு ஆன்லைன் ஸ்கேம் தான் Max App Media. இதில் பாய்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கேர்ள்ஸ் கூட மாட்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவும் ஆல்ரெடி நடந்த பிரமிட் போன்சி ஸ்கீம். இதில் வர ஒரு வெல் பிளான் ஸ்கேம் தான் இது. நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண மணி ஆல்ரெடி எடுத்துட்டோம், இப்போ நல்ல ப்ராஃபிட்ல இருக்கோம், ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுங்க, நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம்னு. பட் இங்கே தான் தப்பு பண்றாங்க. இந்த ஹோப் தான் ஸ்கேமர்ஸுக்கு கட்டாயம் தேவை. இந்த இமேஜ்ல நீங்க பார்க்கலாம், மெம்பர்ஷிப் லெவல் கொடுத்திருக்கிறாங்க, எம் ஒன் எம் டூ இப்படியான லெவல்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மெம்பர்ஷிப் பிளான் சூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இதுல உங்களுக்கு டெய்லி ப்ராஃபிட் இருக்கு, வீக்லி ப்ராஃபிட் இருக்கு, மந்த்லி ப்ராஃபிட் இருக்கு, அது போல இயர்லி ப்ராஃபிட் கூட இருக்கு. பட் நான் நிச்சயமா சொல்றேன், இதுல இயர்லி ப்ராஃபிட்ங்கிறது சாத்தியமே இல்லாத ஒன்று. பெரிய ஸ்கேம்லாம் ஒன் மந்த்துக்குள்ளேயே நடந்து முடியாது. அவங்க கொஞ்ச நாளைக்கு உங்களுக்காக மணியை ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் தர மாதிரி. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரஸ்ட் அண்ட் வரும். இதான் ஸ்கேமர்ஸுக்கு தேவை. ஸோ நீங்க பெரிய அமௌண்ட் கூட பயப்படாம இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இங்க ஒன்றை மட்டும் மறந்துடாதீங்க, மணி என்றது ரொம்ப பெரிய போதை. இந்த டைம்ல தான் ஸ்கேமர்ஸ் அவங்களோட வேலையை காட்ட தொடங்குவாங்க. நீங்க கரண்ட்லி ஒரு மெம்பர்ஷிப் பிளான்ல ஜாயின் பண்ணி வீக்லி மந்த்லி நிச்சயமா ஏர்ன் பண்ணலாம். அது பாசிபிள் கூட. லக் இருக்கிறவங்க ப்ராஃபிட்லேயே என் கூட பண்ணலாம். பட் நிச்சயமா சொல்றேன், இந்த ப்ராஃபிட்ல எண்ட் ஆகிறவங்க ஒரு ஹண்ட்ரட் இருப்பாங்கன்னு சொன்னா, லொஸ்ட்ல அதாவது ஸ்கேம்ல மாட்ட போறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ணின பணத்தை எல்லாம் மொத்தமா சுருட்டிட்டு இருந்த இடமே தெரியாம எஸ்கேப் ஆயிடுவாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்கேமை ப்ரொமோட் பண்றதுக்கு அவங்க இன்னொரு இன்கமும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த Max App Media இந்த போர்ட்டலை நீங்க இன்னொருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் இந்த போர்ட்டலை சேர்த்து விடுவீங்கன்னு சொன்னா அதுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் ஒன்று தருவாங்க. ஆனா ஒன்றை மட்டும் மறந்துடாதீங்க, நீங்க சேர்த்து விடுறவங்க ஒன் டே லொஸ்ட் ஆகி அழும்போது அதுக்கு காரணம் நீங்களும் தான் என்றது. இங்க இருக்கிற பெரிய சஸ்பென்ஸ் என்னன்னா, அவங்க எப்ப இதை ஸ்டாப் பண்ணுவானுங்க, எப்போ நீங்க மாட்டுவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் சொல்றேன், மேக்சிமம் நீங்க இதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லை நீங்க ஒரு இன்கம் பார்த்து ஆகணும்னு சொன்னா சின்ன அமௌண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. திரும்பவும் சொல்றேன், பெரிய அமௌண்ட்லாம் யோசிச்சு கூட பாத்துறாதீங்க. ஓகே கைஸ், இது சம்பந்தமா மேலதிக தகவல் தேவைண்டா, அதாவது இதை நான் ஏன் ஸ்கேம்னு சொல்றேன்னு டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நான் கமெண்ட்ல கொடுத்துருக்கிறேன், ரீட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அவேர்னஸுக்காக தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணு. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.